வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஆட்சி மாற்றத்தை விரும்பும் ஜெர்மனியர்கள், நாட்டின் அடுத்த தலைவர் ஜார். புலம்பெயர்வோரை எல்லையிலேயே திருப்பி அனுப்ப வலியுறுத்தல், german மக்கள் கருத்து. பிரான்சின் புதிய பிரதமரை நியமித்த மெக்ரோன் வரலாற்றில் மிக வயதான நபர். மண் சரிவில் சிக்கிய இரண்டாயிரத்தி இருநூறு சுவிஸ் சுற்றுலா பயணிகள். பிரித்தானியாவில் வாடகை வீடுகளில் குடியிருப்போருக்கு ஆறுதல் அளிக்கும் ஒரு செய்தி. புலம்பெயர்தலுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலும் german அதிபருக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு குறைந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஜெர்மனியில் பொது தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் german அதிபருக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு குறைந்து வருகின்றது. ஜெர்மனியின் அடுத்த தலைவர் போட்டியில் சிடியு கட்சியின் தலைவராக மார்ஸ், சிஎஸ்யு தலைவராக சோடர், வெஸ்ட்பாலியா மாகாண கூட்டணி அரசின் தலைவராக ஹென்ரிக் ஆகியோர் பெயர்கள் அடிபடுகின்றன. இதில் மார்ஸ் இதுவரை எந்த அரசியலிலும் பொறுப்பு வகித்ததில்லை. மக்களை பொறுத்தவரை சோடருக்கு அதிக ஆதரவு உள்ளது, மார்ஸுக்கு குறைவான ஆதரவே உள்ளது. சமீபத்தில் சிறிய இஸ்லாமியவாதி ஒருவர் ஜெர்மனியின் சோலிங்கன் நகரில் தாக்குதல் நடத்தியதில் மூவர் கொல்லப்பட்ட விடயம் அரசியல்வாதிகள் மட்டுமன்றி பொதுமக்களின் கோபத்தையும் அதிகரித்துள்ளது. german நாடாளுமன்றத்தின் பெரிய எதிர்க்கட்சிகளான சிடியு மற்றும் சிஎஸ்யு ஆகிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்ட விரோத புலம் பெயர்வோரை எல்லையிலேயே திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என அரசை வலியுறுத்தியுள்ளனர். german மக்கள் புகலிடம் புலம்பெயர்தல் குறித்து என்ன நினைக்கின்றார்கள் என்பதை அறிவதற்காக செப்டம்பர் மூன்று மற்றும் நாலாம் திகதிகளில் மக்களிடையே ஆய்வொன்று நடத்தப்பட்டது. அரசு ஒளிபரப்பு நிறுவனமான ஏஆர்டி நடத்திய அந்த ஆய்வில் ஜெர்மனிக்குள் குறைந்த அளவிலான புலம்பெயர்ந்தோரை மட்டுமே அனுமதிக்கும் வகையில் நமக்கு அடிப்படையிலேயே வித்தியாசமான ஒரு புகலிடம் மற்றும் அகதிகள் கொள்கை தேவையா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அந்த கேள்விக்கு எழுபத்தேழு சதவீத பேர் ஆம் என பதிலளித்திருந்தார்கள். ஆய்வில் பங்கேற்றவர்களில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேரும் german எல்லைகளில் நிரந்தர கட்டுப்பாடுகளை உருவாக்க வேண்டும் என கூறியிருந்தார்கள். எழுபத்தி இரண்டு சதவீதம் பேர் பாதுகாப்பு அதிகாரி அதிகாரிகளுக்கு புலம்பெயர்வோரின் அலைபேசி முதலான தொலைத்தொடர்பு சாதனங்களை பரிசோதிக்கும் வகையில் அதிகாரத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் இன்றைய அரசியலில் அகதிகள் மற்றும் புலம்பெயர்தல் முக்கியமான பிரச்சனை என்று கூறியுள்ளார்கள். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் புலம்பெயர்தல் முக்கியமான பிரச்சனை என்று கூறியவர்களை விட தற்போது அப்படி எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. ஜெர்மனியில் பொதுமக்களுக்கும் புலம்பெயர்தல் குறித்த எதிர்மறையான கருத்துக்கள் உருவாகி வருகின்றன என்பதையே இந்த ஆய்வின் முடிவுகள் தெரிவித்துள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னாள் பெர்செட் பேச்சுவார்த்தையாளர் மைக்கேல் பார்னியர் பிரான்சின் புதிய பிரதமராக ஜனாதிபதி மெக்ரான் நியமித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரித்தானியா வெளியேறுவது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்கியவர் எழுபத்தி மூன்று வயதான மைக்கேல் பார்னியர் ஆவார். பல்வேறு பிரெஞ்சு அரசாங்கங்களின் பாத்திரங்களை வகித்த இவர் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளராகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் பிரான்சின் புதிய பிரதமராக மைக்கேல் பார்னியரை ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் நியமித்துள்ளார் என்ற தகவல் பாரிஸில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்ல அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். இந்த நியமனம் மூலம் வரலாற்றில் ஐந்தாவது குடியரசின் மிகவும் வயதான பிரதமர் என்னும் பெயரை இவர் பெற்றுள்ளார். சுவிட்சர்லாந்தின் வால்ஸ் பகுதியுள்ள சாசாஃபே ரெசோர்ட் என்னும் சுற்றுலா தலத்துக்கு சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு சுற்றுலா பயணிகள் சென்றிருந்தார்கள். அதற்கு முந்தைய தினங்களில் பலத்த மழை பெய்திருந்தது. அதைத் தொடர்ந்து மண் சரிவு ஏற்பட்டதால் சாலைகளை மண் மூடியதுடன் சாலைகளும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டன. அதனால் சுற்றுலா தலங்களுக்கு சென்றவர்கள் அங்கேயே சிக்கிக் கொண்டார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை அவர்கள் உலங்கு வானூர்தி மூலம் மலையிலிருந்து கீழே கொண்டு வரப்பட்டார்கள். இந்நிலையில் மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள சாலைகள் அடுத்த வாரம் வரை பயன்பாட்டுக்கு வராது என கருதப்படுகிறது. வாடகை வீடுகளில் குடியிருப்போர் தாங்கள் எப்போது வேண்டுமானாலும் வீட்டை காலி செய்ய நேரிடலாம் என்ற அச்சத்திலேயே வாழ்வது நம் நாடுகளில் மட்டுமல்ல, மேலை நாடுகளிலும் காணப்படுகின்றது. பிரித்தானியாவை பொறுத்தவரை வீட்டின் உரிமையாளர் எந்த காரணமும் சொல்லாமல் தன் வீட்டில் குடியிருப்பவர்களை இரண்டு மாதத்தில் வீட்டை காலி செய்ய சொல்ல அனுமதிக்கும் வகையில் விதி உள்ளது. இந்த விதியை நீக்கப் போவதாக தேர்தல் பிரச்சாரங்களில் முழக்கமிட்டாலும் முந்தைய அரசு அதை செய்வதை தள்ளி போட்டு கொண்டே சென்றது. ஆனால் ஹேர்ஸ்மார்க் அரசு அந்த விதிக்கு விரைவில் தடை விதிக்க முடிவு செய்துள்ளது. அதாவது அந்த விதி சட்டமாக்கப்பட்டது. இனி வீட்டு உரிமையாளர்கள் எந்த காரணமும் சொல்லாமலே தங்கள் வீட்டில் இருப்பவர்களை வீட்டை காலி செய்ய சொல்ல முடியாது. இந்த சட்டம் தொடர்பான சட்ட முன்வரைவு அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம hollandtamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.